அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை கிருத்திகை முருகனை நினைத்து இந்த ஒரு வார்த்தையை 6 முறை சொல்லுங்கள், நீங்கள் கேட்ட வரம் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் திருநாமத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிருத்திகை, அதாவது தேய்பிறை கிருத்திகை வருகிறது. நிச்சயம் நாம் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான சகல நன்மைகளும் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாலை 4:31 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை மதியம் 2:49 வரைக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. அப்போது நாளை மாலையிலேயே நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்துடுது. உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் செஞ்சாலும் சரி, இல்லை சனிக்கிழமை மதியம் 2:49 வரைக்கும் நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த நேரத்திலையும் தாராளமாக நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். இதில் நம்மளுக்கு சஷ்டி திதியுமே நம்மளுக்கு வருது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நாம் முருகப்பெருமானை நினைத்து என்ன வரம் கேட்டாலும் அதை முருகப்பெருமான் கொடுப்பார். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்து வழிபடுபவர்கள் கணவன் மனைவி இருவருமாக விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி நீங்கள் இருக்க முடியலை, இன்கேஸ் என்னுடைய கணவர் கொஞ்சம் வெளிநாட்டில் இல்லை வெளி மாநிலத்தில் ஒர்க் பண்ணுறாங்க, நாங்கள் ஒன்றா சேர்ந்து இருக்கிறதே ரொம்ப கொஞ்ச நாட்கள் தான், அதில் இந்த விரதம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் செய்ய மாட்டார் அப்படிங்கிறவங்க மனைவி மட்டுமே இருந்து கொள்ளலாம். கண்டிப்பாக முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் என்ன வரம் கேட்டாலும் முருகப்பெருமான் கொடுப்பார். நம்மளுடைய கலியுக கடவுளாக விளங்கக்கூடிய சொந்த கடவுளாக இருக்கக்கூடிய கந்த கடவுளை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில சகல செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கிருத்திகை சஷ்டி இரண்டும் இணைந்து ஒரே நாளில் நம்மளுக்கு வரக்கூடியது. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். எப்பொழுதுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, சாதாரண நாட்கள்லையும் நம்ம கடவுளை வழிபாடு செய்யலாம். அது முருக கடவுளாக மட்டுமே இருக்கணுன்ற அவசியம் இல்லை, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி. ஆனால் அந்தந்த விசேஷங்கள் இரண்டும் சேர்க்கையாக வரக்கூடிய அபூர்வமான நாட்களில் நாம் அந்த கடவுளை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்பவுமே கிடைக்கக்கூடிய பலன்களை காட்டிலும் 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த நாளில் நாம் நீங்கள் விரதம் இருந்து வழிபடுறீங்க, நல்ல திடகாத்திரமாக இருக்கிறீங்க அப்படின்னா மாலை வரைக்கும் உபவாசமாக இருந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படத்திற்கு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. சட்கோண தீபம் ஏற்றிக்கோங்க. இல்லைன்னா 6 அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த 6 முகப்பெருமானுக்காக 6 தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. அதற்கெல்லாம் நேரமே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க ஒரு டம்ளர் பாலில் ஏலக்காய் தேன் கலந்து வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை நீங்கள் பாராயணம் பண்ணணுங்க. ஒரே ஒரு வரி தான். ஓம் ஷண்முகாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் ஷண்முகாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம அப்பா கிட்ட எப்படி கேட்போம், நம்ம ஃப்ரெண்டு கிட்ட எப்படி கேட்போம், அப்படி உரிமையோட முருகப்பெருமானை மனமுருகி உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். ஏதாவது ஒன்றை மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க. நிறைய நீங்கள் சொல்ல வேண்டாம். ஏதாவது ஒன்றை மட்டும் கண்ணீர் மல்க உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி. பலருக்கும் பல பிரார்த்தனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை வர வேண்டும், ஒரு சிலருக்கு சொந்த வீடு வேண்டும், நல்ல வேலை வேண்டும், அதே மாதிரி குழந்தை வரம் வேண்டும், திருமணம் நடக்கணும், இப்படின்னு பலருக்கும் பல பிரார்த்தனைகள் இருக்கும். அப்படி ஏதாவது ஒன்றை மட்டும் முருகப்பெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையையும் நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி நாளை மாலை நேரத்தில் இந்த வழிபாடுகளை செய்து முருகப்பெருமானினுடைய இந்த திருநாமத்தை யார் ஒருவர் 108 முறை உச்சரிக்கிறார்களோ அவர்கள் கேட்ட வரத்தை முருகப்பெருமான் கொடுப்பார். அதனால் முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து இந்த ஒரு எளிய மந்திரத்தை சொல்லி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட வரம் உடனடியாக கிடைக்கும். நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது கண்டிப்பாக நடக்கும். நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள் கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னும் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இதில் இன்னொன்று சூட்சமாக இருக்குதுங்க. திருமணத்திற்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கு சென்று நீங்கள் இந்த 6 மண் அகல் விளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். இது ஆணும் சரி பெண்ணும் சரி தாராளமாக செய்யலாம். அம்மா நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், இங்கே நாங்கள் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன் கோவில் கிடைப்பது ரொம்ப அபூர்வம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படத்தை வாங்கி வச்சு அங்கே வழிபாடு செய்யுங்க. 6 மண் அகல் விளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் நீங்கள் வீட்லேயும் ஏற்றலாம். நான் சொல்வது எலும்பிச்சம்பழ தீபம், நெய், நல்லெண்ணெய், இது இரண்டையும் தவிர வேறு எண்ணெயில் ஏற்றக்கூடிய தீபங்களாக இருந்தாலும் சரி, பரிகார தீபங்களாக இருந்தாலும் சரி, வீடுகளில் ஏற்றக்கூடாது. நான் தீபம் ஏற்றும் பொழுதே இதை வீட்டில் ஏற்றணுமா ஏற்றக்கூடாதா, இது கோவிலில் தான் ஏற்றணுங்கிறத நான் மென்ஷன் பண்ணி ஒவ்வொரு பதிவிலையுமே சொல்கிறேன். இந்த தீபம் நீங்கள் தாராளமாக வீட்டில் நீங்கள் ஏற்றலாம். இது திருமணத்திற்காக, என்னுடைய குழந்தைக்கு திருமணம் நடக்கணும், என்னுடைய பெண்ணிற்கு ரொம்ப நாளாக திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்குது, என் பையனுக்கு நல்ல ஒரு பெண் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அம்மாக்களும் சரி, இல்லை இப்போ நான் எங்கள் பெண்களையே நாங்கள் வந்து ஏற்ற சொல்கிறோம் அப்படின்னாலும் சரி, தாராளமாக வீடுகளில் இந்த தீபத்தை ஏற்றிக்கோங்க. வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு செல்லணும். அப்படி இல்லைன்னா அந்த படத்தை வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிருத்திகை நட்சத்திரமும் சஷ்டியும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக நீங்கள் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுனீங்க, ஒரு முறை உள்ளன்போடு அவரை நாம் பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவரினுடைய கடைக்கண் பார்வை நம் மீது படும். முருகப்பெருமானை நினைத்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் என்றைக்குமே நம்மளை கைவிட மாட்டார். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணுங்க. நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலும் சரி, விரதமெல்லாம் இல்லைங்க நாங்கள் பூஜை மட்டும் செய்கிறோம், நிறைய மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கொள்கிறோம், அதனால் எங்களால் வந்து விரதமெல்லாம் இருக்க முடியாது, நாங்கள் வழிபாடு மட்டும் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரத்தை கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.